எங்கள் வீட்டில் லட்சுமி கன்று போட்டிருக்கு. என்ன சொல்லின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் மாடு நாங்கள் சின்ன கன்றுல தான் வாங்கிட்டு வந்தோம். இதுக்கப்புறம் ரெண்டு ஈத்து இருக்குது. அதுவும் ரெண்டுமே ஆம்பளை பையன். இந்த வருஷம் நிறசனையாக இருந்துச்சு. இது மாடு வளர்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆமாங்க, நிறசனையில் தூங்காமல் கட்டில் போட்டு மாடு பக்கத்துலேயே கொசுக்கடியில் தான் படுத்து கிடக்கணும். ஏன்னா எப்போ கன்று போடணும்னு தெரியாது. அந்த இதுக்காக காத்துக்கிட்டே இருக்கணும் தூக்கம் இல்லாமல். அப்போ எங்கள் மாடும் கத்துச்சு, கன்றும் போட்டுச்சு. நாங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரி இந்த வட்டம் எங்களுக்கு வந்து பொட்டை கன்று தான் போட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்த மாதிரி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இது மாடு வளர்க்கத்த எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு மாடு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அப்படியே ஒரு சின்னதாக கமெண்ட் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த மாடுகள் வந்து மாட்டோட பால் வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது நாட்டு மாடு தாங்க. ஆமாம், அதுவும் நம்ம வீட்டில் ஒரு மாடு வளர்த்தோம் அப்படின்னா அளவில்லாத சந்தோஷம் இருக்கும். அதுவும் இந்த மாட்டுக்கு நாங்கள் லட்சுமின்னு பேர் வச்சுருக்கோம். இது போட்ட கன்றுக்குட்டிக்கு வந்து நாங்கள் பேர் வைக்கலாம்னு யோசிச்சிருக்கோம். நீங்களே சொல்லுங்கள் என்ன பேர் வைக்கலாம்னு கமெண்டில்.